வணக்கம் நேயர்களே, மீண்டும் ஒரு தொகுப்பினூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க சந்தோஷம். இன்றைய தொகுப்பிலும் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் தொடர்பாகத்தான் ஆராயப் போகிறோம். அர்ச்சுனா அவர்களை பொறுத்தவரையிலே அவர் தொடர்ச்சியாக இலங்கை அரசாங்கத்தை விமர்சித்து வருகிறார். அதிலும் குறிப்பாக உங்களுக்கு தெரியும், தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தை விமர்சிப்பவராக அல்லது அந்த அரசாங்கத்தினுடைய செயற்பாடுகள் தொடர்பாக வெளிப்படுத்துவராக அல்லது எதனையும் வெளிப்படையாக பேசுபவராக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் மாறியிருக்கிறார். அவருடைய கருத்தும் அப்படித்தான் அமைந்திருக்கிறது. குறிப்பாக உங்களுக்கு தெரியும், இலங்கை அரசாங்கத்தையும் அந்த அரசாங்கத்திலே இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உட்பட அமைச்சர்கள் என்று இலங்கையினுடைய ஜனாதிபதி, பிரதமர் எல்லோரையும் இன்று நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் தன்னுடைய கருத்தை அல்லது அவர்கள் தொடர்பாக தன்னுடைய அதிருப்தியை வெளிப்படுத்தி வருகிறார். அது தொடர்பாகத்தான் இப்போது பார்க்க இருக்கிறோம்.
என்னுடைய பாடசாலை சம்பந்தமான ஒரு வீடியோ, யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியும் பிரதமர் ஹரிணியும். ஓகே, யாழ்ப்பாணம் இந்து கல்லூரி பற்றி எனக்கு தெரிஞ்சது வந்து குமாரசுவாமி சாரோட காலத்தில் இருந்து. நான் 97ஆம் ஆண்டு கப்பலால் ஸ்காலர்ஷிப்புக்கு 170 எடுத்துட்டு, 98 கட் அவுட் இருக்க 170 எடுத்துட்டு, அடிக்கடி சொல்கிறேன்னு யோசிக்க வேண்டாம், நான் என்னென்னு ஜப்பான் போனாண்டு. அப்போ 10,000க்கு பிரைபரி கொடுத்து தான் 10,000க்கு பந்து எழுத வேண்டி தர சொல்லி தியானன் சார் கேட்டு, அப்போ அப்பாவோட வருமானம் 5000 ரூபா, பட் 10,000க்கு போல் பேட் எல்லாம் வேண்டி கொடுத்து தான் நாங்கள் ஜெஃப்னைட்டுக்கு போனாங்க. அப்பாவோட மாத சம்பளம் 5000 ரூபா, அம்மாவோட நகை ஏதோ வித்தோ அடை வச்சு ஏதோ. எனிவே that's pass. 97ல் தேர்ட் டேர்மில் தான் போய் சேர்ந்தேன் நான். அந்த பாடசாலையில் வந்து எல்லா சாதாரண மாணவர்களுக்கு இருக்கிற மாதிரி எங்களுக்கும் ஒரு காதல் இருக்கும். உங்களுக்கு தெரியும், ஒரு F9ன்னு சொன்னாலே F9 சென்ற குளிச்சிராப்பா சென்ட் ஜோன்ஸ். நாங்கள் படித்த பாடசாலையில் பழைய ஞாபகங்களோடு தான் சாவன். நாங்கள் எதை மறந்தாலும் பாடசாலை வாழ்க்கையை மறக்க இயலாது. அந்த ப்ரிஃபெக்ட் அடி வேண்டது, பாத்ரூம்கள் எழுதினது, அதை மறக்க இயலாது. ஸோ இன்றைக்கு நான் பார்த்தேன்னா எங்களுடைய பிரதமர் ஹரிணி அவர்கள் முதன் முதலாக யாழ்ப்பாணம் இந்து கல்லூரிக்கு எங்களுடைய பிரின்சிபல் சனிக்கிழமை தானே எங்களுடைய பிரின்சிபல் அவரை மிக சிறப்பாக வரவேற்றிருக்கிறார். அந்த விஷயத்துல நான் சந்தோஷப்படுறேன் என்றால், எங்களோட மாறன்னா நான் நினைக்கிறேன், நான் A level 2005 2002 batch நினைக்கிறேன், ஒரு சிறந்த ஆளுமை உள்ள ஆள். ஸோ மாறண்ணா கொடுத்த வரவேற்பு, அது தவிர அங்கே நடந்த விடயங்கள் பார்க்க சரியான சந்தோஷமா இருந்தது. நாங்கள் jaffna ரெண்டு காட்டியிருக்கிறீர்கள். எனிவே, பட் உண்மையான விடயம் என்னென்றால், இந்த விசிட்டிங்ஸ் வந்து எதுக்காக, ஏன் யாழ்ப்பாணம் இந்து கல்லூரிக்கு, ஏன் வடமராட்சிக்கு, ஏன் வடமராட்சின்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும் தலைவர் பிறந்த இடத்துக்கு, ஏன் ரவிராஜன் பிறந்த இடத்துக்கு, ஏன் யாழ்ப்பாணம் இந்து கல்லூரிக்கு, ஏன் பட்டுக்கோட்டைக்கு என்று நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும் வடிவா.
தனிப்பட்ட ஒரு தனி அரசியல், தனிப்பட்ட அல்ல, பியோ தனி அரசியல் தான். ஆனால் அவர் ஒரு கல்வி அமைச்சராக அங்கே வரலாமா அல்லது ஒரு பிரதம மந்திரியா பிரைம் மினிஸ்டரா அங்கே வரலாமான்னு கேட்டால் எஸ் வரலாம், நல்ல விஷயம்.
இதுல வந்து அர்ச்சுனா அவர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள் இன்னொரு விஷயத்தை சொல்றார். என்னன்னு சொல்லி சொன்னால், தன் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் அல்லது அதற்கு மாறாக தான் நடத்திய தாக்குதல் என்பது அது திட்டமிட்ட வகையிலே நடந்ததா அல்லது அந்த தாக்குதலின் பின்னணியில் இலங்கை அரசாங்கம், குறிப்பாக அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான இந்த அரசாங்கம் திட்டமிட்ட வகையில்தான் அந்த தாக்குதலை மேற்கொண்டதா என்கின்ற சந்தேகம் தனக்கு இருப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கிறார். அதே நேரத்திலே அவர் இந்த அரசாங்கத்தின் மீது பாரிய குற்றச்சாட்டை முன்வைத்திருப்பதையும் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது.
ஸோ அரசாங்கம் வந்து ஒரு என்னன்னு சொல்றது, ஒரு தாந்தோண்டித்தனமான நிலைமைக்கு போய்கொண்டிருக்கு. பட் அதோட ஸ்டெப்ஸ் வந்து ஸ்லோவாக இருக்கிறபடியே எங்களுக்கு விளங்குது இல்லை. It will take some time, time எடுக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இவர்கள் இப்போ டார்கெட் பண்ணுறது வந்து யாழ்ப்பாணம் இந்து கல்லூரி, அடுத்ததாக பல்கலைக்கழகத்துக்கு போவார்கள், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அது தவிர வல்வெட்டித்துறை, சாவகச்சேரி, அடுத்தது வட்டுக்கோட்டை, அப்படியான இடங்கள், சுழிபுரம், வட்டுக்கோட்டை இடங்களை தான் டார்கெட் பண்ணுறோம். ஏனென்றால் இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கு வந்து அனுர அரசு வந்து சரியாக ஒரு பயந்துருக்கு, என்ன நடக்க போதோ, என்ன செய்ய போறாங்க என்றால் அந்த வடக்குல மட்டும்தான் இப்போ அவருக்கு பிரச்சனை இருக்கு. அனுரா பொறுத்த வரைக்கும் என்னோட நின்ற ஒரு செல்ஃபியே எடுக்க மாட்டேன்னு சொல்ற அளவுக்கு அவருக்கு ஒரு பயம் ஒன்று இருக்கு. Anura Kumara Dissanayake his excellency president. So வழக்குகள் அதுகள் இதுகள் எல்லாம் திட்டமிட்ட ரீதியில் எனக்கு ஒரு பெரிய சந்தேகம் என்னென்றால், சரியான கவலை, ஒரு திட்டமிட்ட ரீதியில தான் என்ன அந்த அன்றைக்கு கிரீன் வலம்புரியில கிரீன் கிராஸ்ல இவர்கள் சேர்ந்து செய்திருக்கிறார்களா என்றால் நான் அப்படி என்னை ப்ரொவோக் பண்ணி நானும் டிஃபெண்ட் அடிக்க வழி கிடைக்க நான் ஏதாவது ஒரு காயம் வந்து பெர்மனண்டாக உள்ளுக்குள்ள போகக்கூடிய சாத்தியக்கூறு. ஸோ அந்த ப்ரொவோகேஷன் ஹிஸ்ட்ரி எல்லாத்தையுமே திருப்பி திருப்பி விளாச்சு பார்க்கல நான் அந்த வழக்குல இருந்து லாபமாக வழியால் வந்திருக்கேன்னு உங்களுக்கு அது விளங்குது. ஸோ அவைக்கு போயிருக்கிற தலையடி வந்து நான் தான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா ஒரு பெரிய பெரிய ஒரு தலையடி தான், நான் ஒத்துக்கொள்றேன், எனக்கே தலையடிக்குது.
யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கின்ற சிவஞானம் ஸ்ரீதரன் மற்றும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய தலைவராக இருக்கின்ற கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களை நோக்கி நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் பாரிய குற்றச்சாட்டை முன்வைத்திருப்பதோடு அவர்கள் தொடர்பான சில விஷயங்களை வெளியிட்டிருக்கிறார். இருந்த போதிலும் அந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தமிழ் மக்களுக்கு எவ்வாறான செயற்பாடுகளை அல்லது தமிழ் மக்கள் பயன்படக்கூடிய வகையிலே அவர்களுடைய செயற்பாடு இருக்கிறதா, அல்லது தமிழ் மக்களுக்கு எதிராக அவர்களுடைய செயற்பாடு இருக்கிறதா, அல்லது இலங்கை அரசுக்கும் தமிழ் மக்களுக்கும் இடையிலான ஒரு முரண்பாட்டை ஏற்படுத்தக்கூடிய வகையிலே அவர்களுடைய செயற்பாடு இருக்கிறதா என்கின்றது தொடர்பாகவே நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் தன்னுடைய கருத்தை வெளியிட்டிருந்தார்.
என்னென்றால் இந்த திட்டமிட்ட இந்த அரசியல் மூமெண்ட்ஸ் எதை நோக்கின்னு சொன்னால் உள்ளூராட்சி சபையில் என்ன அவைக்கு இப்போ இருக்கிற ஒரு ஃபெயிலியர் வந்து யாழ்ப்பாணம் particular almost always failed. அது கனவுலையும் கை வச்சு பார்க்கலாத இடம். ஸோ அனுர அரசாங்கம் 159 எம்பி மேலே வச்சிருந்தாலும் தலையடியாக இருக்கிறது யாழ்ப்பாணம். ஸோ யாழ்ப்பாணத்தில் உங்களுக்கு தெரியும், 3 எம்பி தான் இருக்கிறோம். நான் ஒன்று மதிப்புக்குரிய பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள், மூத்த பழம் பெரும் அரசியல்வாதி. அது பிறகு மதிப்புக்குரிய பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், பட்டப்பழம் பெரும் அரசியல்வாதிகள். ஸோ அவையிலே அந்த அவ என்னடா மக்கள்கிட்ட மனசை வெல்றதுக்கு ட்ரை பண்ணணும், அடுத்த ரெண்டாவது ஒற்றுமையாக இருக்கிறதுக்கு திங்க் பண்ணணும். அவன் நினைக்கிறேன் தாங்கள் தனியாக கோல் அடிக்கலாம்னு. என்ன ஒரு ஆள் டீம் ஒர்க்ன்றது இல்லை, டீம் ஒர்க்ன்றது தெரிஞ்சிருக்க சான்ஸும் இல்லை. டீம் பிளேயர்ஸாக இருக்கிறதுக்கு வெரி அன்ஃபார்ச்சுனேட். என்னென்றால் இப்போ மிஞ்சி இருக்கிற மூன்று தான் இந்த லாஸ்ட் சமுராய்ன்னு சொல்லுவாங்க, அதில் மிஞ்சி ஒன்று புதுசாக முளைச்சிருக்கு. ஸோ அதை போடுறது ஈஸின்னு நினைக்கணும் அவ. ஸோ அது கொஞ்சம் கஷ்டம். நீங்கள் ஏதாவது ஆக்களை வச்சு போட்ட வழியாக கொஞ்சம் காசெல்லாம் செலவழித்து தோல்விகளை செலவழிச்ச வழியாக மற்றபடி சும்மா போடுறது கஷ்டம். பிரதமர் கருணியின் வருகையும் அதுக்கு பிறகு எங்களுடைய ஜனாதிபதியின் வருகையும் அடுத்தடுத்த நாடுகளில் நடக்க போகிற இந்த அரசியல் காமெடிகளும் வந்து எதை நோக்கி கொண்டு போகுது என்று சொன்னால் ஒரு திட்டவிட்டமாக யாழ்ப்பாணத்தையும் கேப்சர் பண்ணுற யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, mullaitivu, வவுனியா வடக்கே கேப்சர் ஒரு பிளானுக்கு தான் மிக உக்கிரமாக ட்ரை பண்ணி கொண்டிருக்கிறோம்.
அதே நேரத்திலே தமிழ் மக்களுடைய நிலைப்பாடு என்ன, தமிழ் மக்கள் எதனை எதிர்பார்க்கிறார்கள், தமிழ் தேசிய கட்சிகளைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அல்லது தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தமிழ் மக்களுக்கு எவ்வாறான பங்களிப்பை செய்ய வேண்டும் என்கின்ற விடயத்தையும் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் வெளிப்படுத்தியிருந்தார். இதே நேரத்திலே அவருடைய செயற்பாடுகள் அல்லது அவர்களுடைய கருத்துக்கள் அத்தனையும் இன்றைக்கு வந்து இலங்கை அரசாங்கத்துக்கு எதிரானதாக காணப்படுகிறது. இதே நேரத்திலே இன்னும் ஒரு விஷயத்தை இந்த இடத்துல கூற வேண்டிய தேவை இருக்கிறது. என்னன்னு சொல்லி சொன்னால், இலங்கை அரசாங்கத்தை ஆரம்பத்திலே ஆதரித்தவர்களாக அல்லது ஆதரித்த தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினராக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் இருக்கிறார். ஏனென்று சொல்லி சொன்னால், சிவஞானம் ஸ்ரீதரன், எம்.ஏ. சுமந்திரன் போன்றவர்கள் அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கத்தை ஆதரித்திருந்தார்கள். அதே நேரத்திலே அவர்களை விட இன்னும் சற்று உயர்வாக அல்லது மேலாக இந்த அரசாங்கத்தை ஆதரித்திருந்தார் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள். அதே நேரத்திலே இன்று அந்த அரசாங்கத்துக்கும் அவருக்கும் இடையிலான முரண்பாடுகள் இன்று என்றுமே இல்லாதவாறு அதிகரித்திருக்கிறது. இதனுடைய பின்னணி எப்படி இருக்கிறது, அல்லது இதனுடைய பின்னணியிலே யார் இருக்கிறார்கள், அல்லது அரசாங்கம்தான் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்களை நடத்துகின்றதா, அல்லது அவருக்கு ஆதரவு வழங்குகின்றதா, அல்லது அவரை தூண்டுகின்ற செயற்பாடுகளே, அல்லது அவரை இன்னொரு விதத்திலே செயற்பட வைக்கின்ற செயற்பாட்டிலே இந்த அரசாங்கம் இறங்கி இருக்கிறதா என்கின்ற சந்தேகமும் தமிழ் மக்கள் மத்தியிலே இருந்து கொண்டுதான் இருக்கிறது. எது எப்படியாக இருந்தாலும் அந்த உண்மை ஒரு நாள் வெளிப்படும் என்பதுதான் யதார்த்தமான விடயமாக இருக்கிறது.
ஏன்னா இப்போ இது அரசியல் ஒரு சைக்காலஜிக்கல் வார், ஒரு சைக்காலஜிக்கல் வாரில் தான் நிற்கிறோம் நாங்கள். ஸோ இந்த டைமில் நாங்கள் வின் பண்ணலைன்னு சொன்னால், ஒரு ஒற்றுமையாக சேர்ந்து வின் பண்ணலைன்னா கஷ்டம். அது விளங்குறதுக்கு வெரி அன்ஃபார்ச்சுனேட். நான் நினைக்கல அது எங்கள் தமிழ் அரசியல்வாதிகளுக்கு விளங்கும்னு சொல்லி.
நல்ல சொந்தங்களை மீண்டும் ஒரு தொகுப்பினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.